100% கெமிக்கல் இல்லாத குளிரூட்டப்பட்ட தூய கல் மரச்செக்கு எண்ணெயுடன் உங்கள் ருசியான உணவுகளை தயார் செய்து ஆரோக்கியத்துடன் வாழுங்கள். நேட்டிவ் ஹோம் நீட்ஸ் உங்கள் தேவைக்கு கீழ்க்கண்ட தொலைபேசி எண்ணை அழையுங்கள். ஃப்ரீ டோர் டெலிவரி செய்யப்படும்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் கல்வெட்டு, செப்பேடுகள், ஓலைச்சுவடிகள், தமிழகத்தின் தொல்லியல் சம்பந்தப்பட்ட பல விஷயங்கள் ஆய்வு பண்ணிட்டு வர்றீங்க.
ஆமா,
குறிப்பாக அகமுடையார்கள் சமூகத்தை பற்றி நல்ல ஆய்வில் இருக்கீங்க.
ஆமா.
ஏற்கனவே கூட நான் உங்கள்கிட்ட நிறைய பேட்டிகள்லாம் எடுத்திருக்கேன்.
சரி.
காலந்தோறும் அகமுடையார்கள் அப்படின்ற டைட்டிலில் தான் உங்கள்கிட்ட நான் இன்னைக்கு சில விஷயங்கள் கேட்கணும். இந்த அகமுடையார்கள் அப்படின்ற குடி வந்து ஐவகை நிலங்கள்ல இருந்து பேசணும் அப்படின்னா எப்படிலாம் அடையாளப்படுத்தலாம்?
வணக்கம். அகமுடையார் சமுதாயத்தின் சார்பாக அகமுடையார் சமுதாயத்துடைய வரலாற்றை எடுத்து சொல்வது ரொம்ப சந்தோஷம். அதாவது அகமுடையார் இன்னைக்கு நாங்கள் தமிழ்நாட்டின் பெரும்பான்மை குடியாகவும் பழந்தமிழ் குடியாகவும் கருதப்படக்கூடிய இந்த அகமுடையார் சமுதாயோட வரலாறு எழுதப்பட்ட வரலாறே 3500 வருடங்களுக்கு முன்னாடி இருந்து தொடங்குது. இது வந்து நிறைய பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சமுதாயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு அடையாளம்னு சொல்லி சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா அகமுடையார்களுடைய 3500 வருட அடையாளம் சொல்லி எதுல தொடங்குதுன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய சிந்து சமவெளி நம்ம நிறைய பெருமையாக பேசிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, தமிழோட அடையாளம் சிந்து சமவெளி. அந்த காலத்துல இருந்தே இவருடைய வரலாறு தொடங்குது. சிந்து சமவெளி காலத்துல அகமுடைய இனத்தைச் சேர்ந்த தானவ குலத்தைச் சேர்ந்தவர்களாக பதிவு பண்ணியிருக்காங்க. வந்து விருத்திரான் ஒரு அரசன் வந்து சிந்து சமவெளி காலத்துல வந்து சிந்து சமவெளி ஆட்சியை 3500 வருடங்களுக்கு முன்னாடி ஆட்சி பண்ணதாகவும், அவன் வந்து ஆரிய தலைவனான இந்திரன் சொல்லக்கூடிய ஒருத்தனை வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய அந்த சிந்து சமவெளி நுழைய பார்த்தப்ப அங்க இருக்க பூர்வீக குடி மக்களாக இருந்த அந்த விருத்திரன்ற அரசன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இந்திரன்ற அரசனை இந்திரன்றவனை எதிர்த்ததாகவும் அவர்களோட சண்டை அந்த அவர்களுக்கு நடையில சண்டை நடைபெற்றதாகவும் நிறைய வேத இலக்கியங்கள்ல நிறைய சான்றுகள் இருக்கு. அது மட்டும் இல்லை, மகாபாரதம், ரிக்வேதம், அது மட்டும் இல்லாமல் நிறைய புராணங்கள்ல இந்த இதுக்கான சான்றுகள், தொடர்ச்சியான சான்றுகள் இருக்கு. இப்போ மகாபாரதம் எழுதப்பட்ட காலங்களே வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட காலம் எழுதப்பட்ட காலமே வந்து பார்த்தீங்கன்னா கிபி 2ஆம் நூற்றாண்டு அந்த காலத்துல சொல்றாங்க. ஆனால் இது நடந்த காலத்தை சொல்லும் போது பார்த்தீங்கன்னா இது சிந்து சமவெளி காலத்துல போகிறதுனால இது குறைந்தது 3500 வருடங்களுக்கு மேற்பட்ட காலம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த விருத்திரான் சொல்லக்கூடிய அரசன், இந்த அகமுடையார் இனத்தைச் சேர்ந்த ஒரு அரசன் வந்து பார்த்தீங்கன்னா காலம், இவர்கள் ஆட்சி செய்த காலம் வந்து பார்த்தீங்கன்னா 3500 வருடங்களுக்கு மேலாவே ஆட்சி பண்ணாங்கிறத நம்ம பார்க்குறோம். இவர் இந்த விருத்திரன் அரசன் எப்படிப்பட்ட யாரு எந்த வழியில் வந்தவன் சொல்லி குறிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவன் ஒரு தானவ குலத்தைச் சேர்ந்தவன் அப்படின்னு. தானவ குலம் சொல்லக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அசுர குலத்தை சேர்ந்தது. அதாவது அசுரன் சொல்றது யாரோட பார்வையில பார்க்குறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த ஆரியர்கள் சொல்லக்கூடிய வெளியிலிருந்து வந்தார்களே அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த தானவ குலம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா அசுர குலத்தை சேர்ந்தது, இவர்கள் அசுரத்தனமாக இவர்களை எதிர்த்தாங்க அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அந்த அசுர குலமாக எதிர்த்த அவர்களுடைய காலம் வந்து 3500 வருடங்களுக்கு முன்னாடி இருந்த காலம். இது வந்து பார்த்தீங்கன்னா இது பல்வேறு இலக்கியங்கள்ல வேத இலக்கியங்கள் பலவற்றில் இதை பற்றிய குறிப்புகள் நிறையவே இருக்கு.
அந்த 3500 வருடங்களுக்கு முன்னாடி தான் இது கற்பனையா இருக்குமோ நீங்க நினைக்க தேவையில்லை. அந்த 3500 வருடங்களுக்கு முன்னாடி குறிப்பிட்ட அந்த கருப்பிட்ட காலத்தில் இருக்கக்கூடிய அந்த இலக்கியங்களை பேசக்கூடிய அந்த சான்றுகள் வந்து அந்த ஊர்கள் வந்து இன்னமும் தங்கள் அடையாளத்தோட இன்னமும் இப்பயும் கூட புதுக்கோட்டை அறந்தாங்கி பகுதியில் அவருடைய குடிகள் வந்து இன்னமும் நேரடி வாரிசாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த 3500 வருடங்களுக்கு இருந்து இன்னிலிருந்து 3100 வருடங்களுக்கு முன்னாடி இருந்த காலம்னு சொல்ல முடியாது.
ம்
இதுக்கு இடைப்பட்ட காலம் தான். ஒவ்வொரு காலத்திலையும் 10ஆம் நூற்றாண்டு, 8ஆம் நூற்றாண்டு, 5ஆம் நூற்றாண்டு, 13ஆம் நூற்றாண்டு, 16ஆம் நூற்றாண்டு, இத்தனை காலங்களிலும் இவர்கள் வந்து தொடர்ச்சியாக தங்களை வந்து தங்களுடைய அடையாளங்களை தொடர்ச்சியாக பேணி வந்துட்டு இருக்காங்க. கல்வெட்டுகள், செப்பேடுகள், இலக்கியங்கள் இவர்கள் தொடர்ச்சியாக தங்களை வந்து அகமுடையார் சமுதாயத்தினருக்கும் தங்களை தானவ இனத்தை சேர்ந்தவர்கள் பதிவு பண்ணி வந்திருக்காங்க. இவர்கள் பேர்களில் தான் பேரால தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் பகுதியில் புதுக்கோட்டை அறந்தாங்கி பகுதியில் தானவ நாடுன்னு சொல்லக்கூடிய ஒரு நாடு பகுதியை ஆட்சி பண்ணியிருக்காங்க. அவர்கள் மட்டுமல்ல, இவர்கள் வந்து சோழர்கள் காலத்திலையும் இந்த குடியினர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தானவ குலத்தை சேர்ந்தவர்கள் தானவ தரையன், அதாவது தானவ குலத்தை சேர்ந்த அரசன் அப்படின்றத தொடர்ச்சியாக பதிவு பண்ணியிருக்காங்க.
ம்
இவர்கள் சோழர்கள்ட்டையும் பணியாற்றிருக்காங்க, பாண்டியர்கள்ட்டையும் பணியாற்றிருக்காங்க.
ம்
பாண்டியர்கள்ட்ட அரசர்கள்ட்டையும் சுந்தர பாண்டிய தானவ தரையன் அப்படின்றது பாண்டிய அரசர்கள்ட்டையும் பணியாற்றிருக்காங்க. குலோத்துங்க சோழ தானவ தரையன் சொல்லி குலோத்துங்க சோழ அரசர்கள்ட்டையும் பணியாற்றிருக்காங்க. அப்போ இவர்கள் தொடர்ச்சியாக ஆட்சி பண்ணியிருக்காங்கன்றதை பார்க்குறோம். அது மட்டும் இல்லை, இவர்கள் 3500 வருடங்களுக்கு முன்னாடி ஆட்சி பண்ணதை பார்க்குறோம். இவர்கள் 2500 வருடங்களுக்கு முன்னாடி ஆட்சி பண்ணியிருக்காங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய மரக்காணம் சொல்லக்கூடிய பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சோபத்மான்ற சோபட்டினம், அதாவது சோன்றது என்னன்னா கோட்டையை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. சோன்றது இன்னைக்கு பழந்தமிழ் இலக்கியத்தில் கோட்டையை குறிக்கக்கூடிய வார்த்தை. பட்டினம்ன்றது என்னன்னா கோட்டை இருக்கக்கூடிய ஒரு கடற்கரை பகுதியை சேர்ந்த ஒரு பகுதின்னு அர்த்தம். அது எதில் வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிபி 2ஆம் நூற்றாண்டுல பெரிப்ளஸ்ன்ற ஒரு கிரேக்க மாலுமி வந்து நூல் எழுதியிருக்காரு, வரலாற்றறிஞர் நூல் எழுதியிருக்காரு. அந்த நூல்களே இந்த குறிப்பு இருக்குது. என்ன அப்படின்னா சோபத்மா அப்படின்றது ஒரு முக்கியமான தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான துறைமுகம் என்றும் இந்த பகுதியை அவர்கள் ஆட்சி பண்ணிட்டு வந்ததா வானர் இனத்தை சேர்ந்தவர்கள் ஆட்சி பண்ணதாகவும் அவர்கள் குறிப்புகள் வந்திருக்கு. அப்படி பார்க்கும்போது இப்போ 2ஆம் நூற்றாண்டுல கூட இவர்கள் தொடர்ச்சியாக அவர்கள் வந்து 3500 வருடங்களுக்கு முன்னாடி மட்டுமல்ல, இப்போ 2ஆம் நூற்றாண்டுல ஆட்சி பண்ணியிருக்காங்கன்றத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சமுதாயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வானர்னு சொல்லக்கூடியவர்கள் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய சோழர்கள் மற்றும் சேர அரசர்களுடைய முன்னோர்களாக கருதப்படுறாங்க. இது அவர்கள் மட்டுமல்ல, சோழர்கள்ன்ற பேர்களே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி சோபத்மான்ற பேரை இவர்கள் வாணர்கள் ஆட்சி பண்ணாங்கன்னு பார்க்குறோம். இதுக்கு சோன்றது கோட்டை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. இன்னைக்கு சோழர்கள்ன்ற பேரை நிறைய ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி பார்த்துட்டு இருக்காங்க. என்ன சோழர்ன்ற பேருக்கு என்ன அர்த்தம்ன்றதை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பேருக்கான அர்த்தம் கூட இந்த சோ அப்படின்றக்கூடிய கோட்டைன்ற பேர்ல தான் உருவாச்சு.
இல்ல, அப்ப அந்த சோழன்ற வார்த்தைக்கு என்ன பொருள் தருது?
அதான் இப்போ சோன்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, பழந்தமிழ் இலக்கியத்துல நீங்க சோன்ற வார்த்தை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா சோழன்றதை ரெண்டு பகுதியாக நீங்க பிரிக்கணும். முதல்ல சோன்றது வந்து பார்த்தீங்கன்னா இதுல சொல்லப்போனால் மூன்று பகுதியாக பிரிக்கணும். இதுல சோழ அப்படின்றதுன்றது பார்த்தீங்கன்னா சோழன்றது தான் அவரோட குடியை குறிக்கக்கூடிய வார்த்தை. ஆர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா சோழன் அப்படின்னு மாறும், இன்னும் மாறும், ஆறும் மாறும். ஆறுன்றது ஒரு விகுதி, அதை வந்து மதிப்புக்காக குறிக்கக்கூடிய விருதி. அது சோழனும் அரசர்கள் குறிக்கலாம், சோழர்னு குறிக்கலாம். அதனால அதுக்கு அது தனிப்பட்ட அது குடியோட பேர் கிடையாது. சோல் அப்படின்றது அவருடைய குடியோட பேர். இந்த சோல்ன்ற பேரை ரெண்டா பிரிச்சு பார்த்தீங்கன்னா சோன்றது கோட்டை, தமிழ் பழந்தமிழ் இருக்கிற சோன்ற வார்த்தைக்கு வந்து கோட்டைன்றது அர்த்தம். இல்லுன்றதுக்கு குடியினன்னு அர்த்தம். இப்போ இல்லம்னு சொல்றோம் இல்லையா, இப்போ வீடுகளுக்கு கூட நம்ம இல்லம்ன்ற பேர் வைக்கக்கூடிய இந்த இல்லம் அந்த இல்லம் பேர் வைப்பாங்க.
ம் ம் ம்
அந்த வார்த்தைக்கு அந்த பார்த்தீங்கன்னா இல்லம்ன்றது அந்த குடியின வசிக்கக்கூடிய அந்த குடியை சேர்ந்தவன்றது குடின்ற வார்த்தையை தான் குறிக்கும். இப்போ சோழ அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம்னா, சோல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கோட்டை குடியினன், அதே கோட்டையை அந்த கோட்டை சம்பந்தப்பட்ட ஒரு குடியினன் சேர்ந்தவன் தான் அர்த்தம். இன்னைக்கும் தஞ்சாவூர் பகுதியில் போனீங்கன்னா கோட்டை பெற்ற அகமுடையார்னு ஒரு குடியினர் இருக்காங்க. அவர்கள் கோட்டையை பற்றுமே பாதுகாக்கக்கூடிய ஒரு பணியை செய்தவர்கள். அகமுடையார்ல ஒரு 6 விதமான தொழில்களை முந்தைய காலத்தில் பண்ணிருக்காங்க. இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, அகமுடையார் என்ன ஒவ்வொரு குடிக்கும் ஒரு தொழில் இருக்கும்.
ம்.
இப்போ 1000
இப்ப நான் என்ன கேட்கிறேன், இது பிற்காலத்துல வந்ததை பத்தி. நான் வந்து ஐவகை நிலங்கள்ல வந்து அகமுடையார்களை எதன் மூலமாக அடையாளப்படுத்தலாம், எந்த நிலத்தின் மூலமாக அடையாளப்படுத்த முடியும் கேட்கிறேன்.
இப்போ நீங்க கேட்குற கேள்வி கரெக்டு. இதுல முக்கியமான என்னன்னு கேட்டீங்கன்னா, வரலாற்றுப்படி பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி காலத்துக்கு முன்னாடி சிந்து சமவெளிக்கு பின்னாடி நம்ம ஒரு பிரிச்சு பார்க்க வேண்டியிருக்கு குடிகளை. இந்த தொல்காப்பியம் காட்டக்கூடிய அந்த திணைன்னு சொல்லக்கூடிய திணை மயக்கம்னு கூட சொல்லுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா சில குடிகள் வந்து திணைகளே இருக்கவே மாட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நகரத்தான் சொல்லக்கூடிய குடிகள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நகரத்திலே வாழ்வாங்க, அவர்களுக்குன்னு ஒரு குடி இருக்காது. ஏன்னா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்காக அவர் குடியே இல்லாமல் திணை இல்லாமல் வந்தாங்கன்னா அவர்களும் ஒரு காலத்துல குடியில இருந்திருப்பாங்க, ஒரு திணையில இருந்திருப்பாங்க. ஆனால் வரலாற்று எழுதப்பட்ட காலத்துல வந்து அவர்கள் ஒரு நாகரீக சமுதாயத்துல கலந்து வாழ்ந்திருப்பாங்க.
ம்
இப்போ அகமுடையார்களோட வரலாறு எடுத்து பார்க்கும்போது தெளிவாக தங்களை என்ன சொல்றாங்கன்னா, குறிஞ்சி நிலத்துல தான் நாங்கள் பிறந்தோம் அப்படின்னு சொல்லி தெளிவாக பதிவு பண்ணிருக்காங்க. இது எப்படி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, சோழர்களும் வாணர்களும் தங்களை சொல்லும்போது அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா தங்களை வந்து குறிஞ்சி நிலத்தை சேர்ந்தவன்றது தெளிவாக சோழர்களும் பதிவு பண்ணியிருக்காங்க, வாணர்களும் பதிவு பண்ணியிருக்காங்க.
ம்
சரிங்களா, தெளிவாக பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் சிந்து சமவெளி காலம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டோட காலம் தான், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இருந்த காலம் தான். தமிழ்நாட்டுக்கு முன்னாடி இருந்த காலத்துல நீங்க இப்போ பின்னாடி போனீங்கன்னா அவர்கள் திணை மயக்கம் சொல்லக்கூடிய அந்த திணையே இல்லாத ஒரு பகுதியில ஒரு சமவெளி பகுதியில் வாழ்ந்தாங்கன்றதை நம்ம பார்க்க முடியும். இப்போ சோழர்களோட இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், சோழர்கள் நிறைய நிறைய வரலாற்று ஒத்துக்கொள்கிற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சோழர்களே தங்களை வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா தங்களை வந்து குறிஞ்சி நிலத்தை பண்றதை தெளிவாக பதிவு பண்ணியிருக்காங்க, அவருடைய பேரில் அது வந்து ஒரு பேராகவும் இருக்குது. அது மட்டும் இல்லை, அவரோட கொடியில புலின்ற ஒரு சின்னம் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் பகுதி வந்து ஒரு சமவெளி பகுதி, முழுக்கவே வந்து பார்த்தீங்கன்னா தரைப்பகுதி தான், அதில் மலையே கிடையாது. நீங்கள் புதுக்கோட்டையை தாண்டி வந்தீங்கன்னா தான் மலை இருக்கும். அப்போ அப்படி இருக்கக்கூடிய பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா சோழர் ஆட்சி பண்ணக்கூடிய தஞ்சாவூர், கும்பகோணம் இந்த பகுதியில் பெரிய மலைகள் கிடையாது, காடுகள் கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய சமவெளி பகுதியில் புலி எங்கேருந்து வந்துன்னு பார்த்தீங்கன்னா இவர்களோட பூர்வீகம் எங்கேருந்து பின்னாடிக்கு போனீங்கன்னா அவர் விந்திய மலைன்ற பகுதியிலேருந்து வந்தவர்களை நம்ம பார்க்க முடியும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இவர்களோட புலிக்கொடி மற்றும் இல்லாமல் இவருடைய வழங்கிய தெய்வங்கள், இவருடைய வரலாற்று பின்னணி பக்கம் அப்படி தான் பார்க்க முடியும். இவர் குறிஞ்சி நிலத்தை சேர்ந்தவர்கள் தான்.
பார்த்தா ம் ம்
அகமுடையார்களை பொறுத்தளவுக்கு தொல்காப்பியம் காட்டும் காலத்துல இவர்கள் குறிஞ்சி நிலத்துல தான் இருந்தாங்கன்றதுக்கு நிறைய ஆதாரங்கள் நம்மகிட்ட இருக்கு.
ம்
ஆனால் அதற்கு முன்னாடி நீங்க வந்து சிந்து சமவெளி காலத்துல இவர்களுக்கு வந்து அந்த திணை மயக்கம் சொல்லக்கூடிய அவர்கள் வந்து திணையே இல்லாத ஒரு இடத்துல கூட அவங்க இருந்திருப்பாங்க. ஏன்னா அவர்கள் இருந்த பகுதி அந்த மாதிரி ஒரு பகுதி தான். ஏன்னா சிந்து சமவெளியில போனீங்கன்னா திணைகள் இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா திணையில 5 வகை நிலங்கள் வருது இல்லையா, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு சொல்லக்கூடிய வருது. அதில் பாலை அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ அதில் நெய்தலே கிடையாது. ஏன்னா அப்படின்னா அதில் வந்து கடல் பகுதி அங்கே கிடையாது. சிந்து சமவெளியில் கடல் பகுதி இல்லை, ஆறு இருந்தது, கடல் கிடையாது. அப்போ அங்கே பார்த்தீங்கன்னா நெய்தல் நிலைமை இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்போ அந்த அவர்கள் அந்த அந்த இருந்தக்கூடிய காலம்ல அதை வந்து பார்த்தீங்கன்னா திணை மயக்கம் சொல்லக்கூடிய அந்த இல்லாத காலம்.
இப்போ தொல்காப்பியர் காட்டு காலத்துல தான், தமிழ்நாட்டுக்குள்ள வந்த காலத்துல தான் திணைன்ற ஒரு கான்செப்ட் உருவாகுது. திணைக்கான உருப்பொருள் அந்த கருப்பொருள் எல்லாம் உருவாகுது. ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம வரலாறு எடுத்து போனோம்னா இந்த காலங்கள்லாம் மாறுபடும்.
ம்.
ஆனால் நம்ம அகமுடையாருடைய இப்போ திணை அந்த தொல்காப்பியம் காலத்தை வச்சு பார்க்கும்போது அகமுடையாருடைய திணை வந்து குறிஞ்சி நிலம் தான், அது மாற்றமே இல்லை.
இப்ப சோழர்கள் எங்கெங்கெல்லாம் அப்ப விரிந்து பரந்து ஆட்சி செய்தார்களோ, படையெடுப்பு நடத்தினார்கள்ன்ற அடையாளங்களை நாம் படிக்கும்போது அந்த பகுதிகளிலெல்லாம் அகமுடையர்களும் குடியேற்றங்கள் நிகழ்ந்திருக்கு.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
அகமுடையர்கள் பரவி வாழ்றதாக இருக்கு. அதற்கு என்ன காரணம்?
இந்த முக்கிய காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாக வசதிக்காகவும் படை வீரர்களாகவும். இப்போ முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும்னா சோழர்களோட படையில எல்லா படை பெரும்பாலும் ஒரு 6-7 கம்யூனிட்டி சேர்ந்த படை வீரர்கள் இருந்தாங்க. ஏன்னா ஒரு பேரரசுன்றப்ப எல்லா சமுதாயத்தோட தான் செய்வாங்க. ஆனால் அதே நேரத்தில் இதில் முக்கியமான படையில படையிலே நிறைய படை வீரர்கள் இருக்கு. இப்போ திருவள்ளுவரே சொல்லும்போது என்ன சொல்லுவாருன்னா படைகளை வந்து நிறைய வகையில பிரிப்பார். அதாவது நிலைப்படை, துணைப்படை, அது மாதிரி சொல்லக்கூடிய அது மாதிரி மக்கள் படை. அதாவது துணைப்படைன்னு சொல்லக்கூடியது இந்த குறுநில அரசுகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பேரரசு சோழர்ன்ற பேரரசு கீழே குறுநில அரசு இருக்காங்கன்னா அவர்கள் படை திரண்டு கொண்டு தரக்கூடிய ஒரு துணைப்படை கொண்டு வரக்கூடிய படை வந்து துணைப்படைன்னு சொல்லுவாங்க. இவர்கள் வந்து கடமைப்பட்டவர்கள். இப்போ சோழர் கடைசிங்க குறுநில அரசர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் படையை கேட்குறப்ப அவர்கள் வந்து படையை திரட்டிட்டு வந்து அவர்கள் போர் செய்ய கடமைப்பட்டாங்க. அதே சமயம் நிலைப்படைன்னு ஒரு படை தான் சோழ அரசு சோழர்களுடைய வெற்றிக்கு காரணமே நிலைப்படை தான். சோழரோட நிலைப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நிலைப்படைன்றது என்னன்னு கேட்டீங்கன்னா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா போரே ஒரு தொழிலாகவே கொண்டவர்கள். மற்றவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் இருக்கக்கூடியவர்கள் கூட நம்ம பார்க்குறோம், இலக்கியங்களை பார்க்குறோம், அவர்கள் விவசாயம் செய்யக்கூடிய உழவர்கள் கூட போர்க்காலத்தில் போர் அந்த கலப்பையை விட்டுட்டு மற்ற இடங்களை தங்களுடைய கதிரவர்கள் அதை கூட எடுத்துக்கிட்டு போருக்கு சென்ற மாதிரி பார்க்குறோம். ஆனால் இவர்கள் அதே மாதிரி தூசிப்படைன்னு சொல்லக்கூடிய ஒரு நாட்டை கொள்ளையடிக்கிறதுக்கு ஒரு படை வந்து முத முத போடக்கூடிய படை ஒரு தூசிப்படை தான். ஒரு நாட்டை வெல்லன்னு நினைக்கிறவன் தன்னுடைய சொந்த படையை அனுப்பி அவனுடைய இலக்குன்னு நினைக்க மாட்டான். தன்னுடைய யார் வந்து லீஸ்ட், அது வந்து பார்த்தீங்கன்னா யார் ரொம்பவே அவனுக்கு முக்கியத்துவம் குறைவா இருக்கோ அவர்களை தான் அவன் உள்ள முதல்ல அனுப்பிடுவான், அந்த நாட்டுக்குள்ள அனுப்பிடுவான். அந்த படை தான் முதல்ல, கடைசியாக தான் அவனுடைய சொந்த படை வந்து வரும். இப்போ நிலைப்படை அகமுடையார்களுடைய சோழருடைய வெற்றிக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா பாண்டியர்களுக்கும் சோழர்களையும் நீங்கள் கம்பேர் பண்ணீங்கன்னா மற்றவர்களோட கம்பேர் பண்ணீங்கன்னா கூட சோழருடைய வெற்றிக்கு முழுக்க முழுக்க காரணம் நிலைப்படை தான். அதனால தேர்ந்தன்ற வரும் அந்த படை வீரர்களுக்கு வந்து தேர்ந்தன்ற வரும். தேர்ந்தன்ற வர்றது காரணம் என்னன்னா இவர்கள் வந்து தேர்ச்சி பெற்றவர்கள், தொடர்ந்து பயிற்சி பற்றி ஒரு ஆயுதத்தை எப்படி கையாளணும், பல்வேறு ஆயுதங்களை எப்படி கையாளணும், அதாவது ஒரு ஒரு சண்டை போடுறோம்னா எவ்வளோ சீக்கிரமா ஒரு ஒரு எதிரிகளை வந்து எவ்வளோ சீக்கிரமா அவங்களை முடிச்சிடணும் அப்படின்றத தேர்ச்சியில கைப்பற்றிருப்பாங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் அதே மாதிரி ஒருத்தர் கொலையை ஒரு தொழிலாக செய்தவனை தான் மட்டும்தான் முடியும், மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு போரில் வந்து வேகமாக கொலை செய்ய முடியும். ஒருத்தர் மேலே பகை இல்லாத ஒருத்தன் ஒரு உழவர்களோ இவர் மற்றவர்களோ வந்து மற்ற ஒரு படை வீரர்கள் இவர்கள் வந்து இவ்வளோ ஆக்ரோஷமாக போய் சண்டை போடுவார்கள்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவர்களுக்கு அந்த ஒரு தயக்கம் இருக்கும். என்னதான் இருந்தாலும் ஒரு சக மனிதனை கொல்லணுன்றப்ப அவர்களுக்கே ஒரு நிச்சயமா ஒரு மனிதத்தன்மை இருக்கதான், தயக்கம் இருக்கத்தான் செய்யும், அது மாற்றமே இல்லை. அப்போ அதே மாதிரி எப்படி கொல்லணும், எந்த இடத்துல கொலை பண்ண முடியும், அதே மாதிரி ஆயுதங்களோட பயிற்சி வேணும், எப்படி ஆயுதங்களை கையாளுறது. ஏன்னா நீங்கள் ஆயுதங்கள் கையாளும் போது எப்படி கையாண்டா விரைவாக எந்த இடத்துல வெட்டணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஒரு தேர்ச்சி ஆயுதத்தில் தொடர்ந்து தேர்ச்சி பெற்றனால தான் சிறப்பாக பண்ண முடியும். இப்போ சோழர்களோட படையை நிறைய நிறைய இடங்கள்ல ஜெயிச்சதுக்கு காரணம், முக்கிய காரணமே அவர்கள்ட்ட அதாவது பணம் கொடுத்து அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு நிலைப்படைன்ற ஒரு படை இருந்தது. அதாவது நிலைப்படைன்றது பரம்பரை பரம்பரையா தொடர்ச்சியா வந்து ஆட்சி, அதை வந்து என்ன சொல்லுவாங்க, மூலப்படைன்னு சொல்லுவாங்க. அதை மூளைப்படை, தொல்படைன்னு சொல்லி சொல்லுவாங்க. இலக்கியங்களை சொல்லும்போது மூலப்படை, தொல்படைன்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா மூலப்படைன்னா வழி வழியா வரக்கூடியது. அப்பாவுக்கு அப்புறம் பையன், பையனுக்கு அப்புறம் அந்த தாத்தாக்கு அப்புறம் பேரன், அப்படிலாம் வந்துகிட்டே இருப்பாங்க. இவர்கள் வந்து தொடர்ச்சியாக அவர்களுக்கு வந்து பயிற்சி, அது மட்டும் இல்லை, போர் புரிய காலங்கள் மட்டும் இல்லை, மற்ற காலங்களையும் வந்து இவர்கள் பயிற்சி பண்ணுவாங்க. மற்றவர்கள்லாம் வந்து போர் புரிய காலந்தோறும் மற்றவர்கள்லாம் வேலைக்கு போயிடுவாங்க. இப்போ உழவர்கள் இருக்காங்கன்னா மற்ற போர் இல்லாத காலங்களில் உழவு தான் செய்ய போயிடுவாங்க. மற்ற நேரங்களில் அவங்களுக்கு போர் பயிற்சிலாம் கிடையாது. சொல்லப்போனால் அவர்களுக்கு போர் பயிற்சியே இருக்காது. அவர்களுக்கு அவர் ஒரு வேகத்தினால சண்டைக்கு வருவாங்க. நம்ம நாட்டை ஒருத்தர் ஆக்கிரமிச்சிட்டான்னு சொல்ல சண்டைக்கு போவாங்க. இல்லை நம்ம ஒருத்தர் நம்ம இன்னொரு நாட்டுக்கு போய் சண்டை போடணும், அரசனுக்காக சண்டை போடணுன்றதுக்காக அவர்கள் ஆட்சிக்கு வருவாங்க, சண்டைக்கு வருவாங்க. ஆனால் இவர்கள் மட்டும்தான் தேர்ச்சி பெற்ற படைகள் தான் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக அவர்கள் எவ்வளோ சீக்கிரமாக கொல்ல முடியுன்றதை பயிற்சி பண்ணவங்களா இருப்பாங்க. இது அகமுடையார்கள் தான் நிலைப்படையாக தொடர்ச்சியாக இருந்ததுக்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கு. சோழர் காலத்தில் நிறைய கல்வெட்டுகள்ல சாமந்தர்கள், நிறைய மகா சாமந்தர்கள், சாமந்தர்கள், தண்டநாயகன் சொல்லிட்டு நிறைய கல்வெட்டுகள் அகமுடையார் நிறைய இடங்கள்ல குறிச்சிருக்காங்க. அதை பத்தி பேசணும்னா தனி டாபிக்ல பேசணும், அத்தனை அளவு சான்றுகள் இருக்கு.
இப்போ மூவேந்தர் காலத்துல, மூவேந்தர் காலம்னு வச்சுக்கோ, சேர சோழ பாண்டியர் காலத்துல என்னென்ன மாதிரியான கல்வெட்டுகள், குறிப்பாக சேரர் கால கல்வெட்டுகள், சேரர் கல்வெட்டுகள்லாம் அகமுடையர்களை பத்தி என்ன மாதிரியான தகவலை தருது, தரவுகளை?
இப்போ நிறைய பேர் நம்ம என்ன பண்ணோம்னா, இப்போ சேர நாடு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவா பிரிஞ்சு நம்ம நாட்டுடைய ஒரு நம்ம தாய் தமிழ்நாட்டோட இருக்கக்கூடிய உறவுகளை அதை அடுத்தது தனியாக ஒரு மொழியாகவும் ஒரு மணிப்பிரவாள மொழியாக மாறிடுச்சுன்றதை நம்ம பார்க்குறோம். இந்த இதனால என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ தமிழ்நாட்டோட வந்து பிரிஞ்சு போனதுனால அவர்களுடைய கல்வெட்டுகளுடைய ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய வழி இல்லாமல் போயிடுச்சு. இலக்கியங்களும் பார்த்தீங்கன்னா அவர் பின்னாடி ஒரு கல்வெட்டு இருக்குன்னா அந்த கல்வெட்டு தொடர்ச்சியை மெயின்டைன் பண்ணுறதுக்கு அதுக்கு பின்னாடி வரக்கூடிய ரெக்கார்டு ஒரு முக்கியமான ரெக்கார்டாக இருக்கும். என்னன்னா ஒரு வார்த்தை இருக்குன்னா அந்த வார்த்தை வந்து பின்னாடி ஒரு வார்த்தையாக மாறும். இப்போ அகம்படையார் இன்னைக்கு அகம்படையார் வரக்கூடிய வார்த்தை முன்னாடி அகம்படின்ற வார்த்தை இருக்குன்றதை பார்க்குறோம். இந்த மாதிரி தொடர்ச்சியை பேணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பின்னாடி வரக்கூடிய ரெக்கார்டு ஒரு முக்கியமான ரெக்கார்டாக இருக்கும். இது மலையாள மொழி வந்து தனி மொழியானதுனால இந்த ரெக்கார்டை ஆக்சஸ் பண்ணுறதுக்கான வழிகள் தமிழ்நாட்டில் கூடிய நம்ம வரலாறு மட்டும் இல்லை, அகமுடையார் வரலாறு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டோட வரலாறு நிறைய பாதி வரலாறு வந்து சேர நாட்டோட பெண்ணை படகு வச்சு இன்னைக்கு சேர நாட்டோட வரலாறுல பாதி நம்ம ஆக்சஸ் பண்ண முடியாம போகிற காரணம் அது தனி கேரளா நாடாக பிரிஞ்சனாலையும் அது மலையாள மொழின்ற தனி மொழியாக பிரிஞ்சனாலும் இந்த மொழியை பற்றி தமிழ் படிக்கக்கூடியவர்கள் கூட அந்த அந்த பின்னாடி வரக்கூடிய ரெக்கார்ட்ஸை எந்தெந்த இடத்துல இருக்குன்னு அவங்க எழுதி வச்ச ரெக்கார்டு கூட மலையாளத்தில் தான் இருக்கு. இப்போ இந்த இடத்துல இந்த குறிப்புகள் இருக்குன்றது மலையாளத்தில் எழுதி வச்சிருக்கும் போது அந்த அந்த ரெக்கார்டு அந்த மூல ரெக்கார்டை பார்க்கறதுக்கு இவர் மலையாளம் தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியம் ஆயிடுது. இது மலையாளத்தை நிறைய பேர் படிக்காதனால இந்த மூல ரெக்கார்டை பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் குறைவாக இருக்கு. இருந்தாலும் கூட கேரளா கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவில் வந்து ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் நிறைய கல்வெட்டுகள் வெளியிட்டாங்க. திருவிதாங்கூர் ஆர்கியாலஜிக்கல் ரெக்கார்டுன்னு சொல்லிட்டு நிறைய தகவல் வெளியிட்டிருக்காங்க. அது திருவிதாங்கூர் சமஸ்தானத்துக்கு உட்பட்ட அந்த சமஸ்தானம் உட்பட்ட அவர்கள் கல்வெட்டு மட்டும் வெளியிட்டிருக்காங்க. அதுகளையும் பார்த்தீங்கன்னா நிறைய கல்வெட்டுகள் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அகமுடையார்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கேரளா இருக்கக்கூடிய அகமுடையார்கள் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய இப்போ நம்ம சோழர்களை பற்றி பேசும்போது சோழர்கள் ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கேரளா பகுதியில இருந்தா வந்தாங்கன்றது அவர்களே தெளிவாக சொல்லியிருக்காங்க.
சோழர்களே தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ அவருடைய பூர்வீகம் வந்து சொல்லும்போது என்னன்னா, ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய பூர்வீகமாக கேரளான்றதை பூர்வீகமாக சொல்லியிருக்காங்க. இப்போ கேரளா பற்றிய வரலாறு எடுக்கும்போது நம்ம என்னன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மொழி வாரியாக பிரிஞ்சதுனால பல விதமான ரெக்கார்டுகளை நம்முடைய வரலாறு அகமுடையார் மற்ற வரலாறு மட்டும் இல்லை, மற்ற வரலாறு தமிழகத்துடைய பாதி வரலாறு அங்கே வந்து எடுக்க முடியாத அளவுக்கு பார்த்துட்டோம். ஏற்கனவே சொல்ல போனால் நீங்கள் சொல்றது சோழரை பற்றி சொல்லும்போது சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, சோழர்களை பற்றியோட வரலாறே நீங்கள் பார்த்தீங்கன்னா கேரளாவில் தான் தொடங்குது. அவர்கள் தங்களுக்கு குறிப்பாக சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, தங்களை சொல்லும்போது பார்த்தீங்கன்னா சோழர்களுக்குரிய பேரில் வந்து பார்த்தீங்கன்னா தங்களை நேரியன்னு சொல்லி தெளிவாக அவர்களே சொல்லியிருக்காங்க.
என்ன பேரு?
நேரியன், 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 நேரி வெற்பன் சொல்லுவாங்க.
நேரியன். அப்படின்னா என்ன?
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நேரியன் சொல்லக்கூடிய நேரின்றது ஒரு மலை, வெற்பன் சொல்லக்கூடியது குறிஞ்சி நில தலைவன் அர்த்தம். குறிஞ்சி நில தலைவர்களுக்கு வெற்பன் ஒரு பேர் இருந்தது. அப்போ என்னன்னா வெற்பன்றது என்னன்னா, இவர் நீங்க சொன்னீங்க கேட்டீங்களே, நீங்க வந்து போன கேள்வியில கேட்டீங்க நம்ம எந்த திணையில வரும்னு சொல்லி கேட்டீங்க.
ம் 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 ம்.
அப்படி திணைகளை பார்க்கும்போது சோழர்களுக்கு வந்து சரி நம்மளுக்கும் சரி அவர்களுக்கு குறிஞ்சி திணை தான் வருதுன்றதை நம்ம பார்க்கலாம். வெற்பன்றது குறிஞ்சி நில தலைவர்களுக்குள்ள ஒரு பேரு. இப்போ அந்த நேரி, அப்ப அவர்கள் எந்த குறிஞ்சிக்கு தலைவன்றதை பார்க்குறப்ப நேரி வெற்பன்னு சொல்லிட்டு அந்த நேரியன்றதை பத்தி இந்த சோழர்களை பத்தி மற்ற பேர்களை குறிக்கும் போது நிகண்டுகளை நிறைய இடங்கள்ல என்ன சொல்றாங்கன்னா, பழங்கால நிகண்டுகளை சொல்லும் போது நேரி வெற்பன் அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லியிருக்காங்க. நேரியன்றதை நேரி வெற்பன்றதை தெளிவாக எடுத்து சொல்றாங்க. இப்போ நேரியன்றது என்னன்னா, நேரி மலைன்றது இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த அந்த இடுக்கி மாவட்டத்துக்கு போகிற வழியில இருக்கக்கூடிய ஒரு பெரிய மலை. அதுக்கும் கூட சபரிமலைக்கும் கூட ஒரு தொடர்பு இருக்கு, சரிங்களா? அது அந்த இடுக்கி மாவட்டத்துக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய மலை இருக்கும். அந்த அந்த மலையிலிருந்து தான் வந்தாங்க. இப்போ இந்த வானதிராயர்களும் சொல்ல போனால் ஏற்கனவே சொன்ன அகமுடையார்கள் வானதிரன்ற பிரிவு தான் வானதிராயர்கள், சேரர்கள், இவரெல்லாம் சோழர்கள், இவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அகமுடையார் இனத்தை சேர்ந்தவர்கள். ஒரு ஒரே குடியிலிருந்து வந்தவர்கள்.
இப்ப நேரடியா நீங்க சேரர்களும் சோழர்களும் அகமுடையார்கள்னு சொல்றீங்க, நேரடியா சாதிய சொல்றீங்களே, இது எப்படி எந்த ஆதாரத்துல பேசுறீங்க?
ஆமா, அதான் நாம என்ன சொல்லணும்னா, அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய குடிவெளியான ஆதாரத்தை தான் சொல்றாங்க. தங்களை வந்து சொல்லும்போது வந்து தெளிவாக அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்கக்கூடிய காலங்களையும் அவங்க தங்களை சொல்றாங்க. வானதீரர்கள் வந்து பல்வேறு காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய அடையாளத்தை பயன்படுத்தியிருக்காங்க.
ம்
இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணம்னு சொல்லணும்னா, இவர்கள் கோட்டைன்ற ஒரு அடையாளத்தை தொடர்ச்சி பயன்படுத்தியிருக்காங்க.
ம்.
அந்த அந்த கோட்டை அடையாளத்தை இப்போ வந்து வானதீரர்களை பற்றி பேசும்போது என்ன பண்றாங்கன்னா, இப்போ நேரி வெப்பன்னு சொல்ற மாதிரி அவர்கள் வந்து வானதீரர்கள் தங்களை சொல்லும்போது வேலியர் கோன்னு சொல்லி தங்களை சொல்றாங்க. வேலியர்னு சொல்லக்கூடிய கோட்டை குடியை சேர்ந்தவர்கள். அதாவது முக்கியமாக சொல்லணும்னா வானதீரர்கள் தங்களை கல்வெட்டுல கிபி 3ஆம் நூற்றாண்டு கல்வெட்டு ஆரம்பிச்சு 13 18ஆம் நூற்றாண்டு வரைக்கும் 16ஆம் நூற்றாண்டு வரக்கூடிய காலங்களில் இருக்கக்கூடிய எல்லா கல்வெட்டு செப்பேடுகளும் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வந்து அகம்படி, அதாவது சிவபெருமானுக்கு அகம்படி பணி புரிந்தவர்கள், அதாவது காவல் பணி புரிந்தவர்கள் அப்படின்றத தெளிவாக பதிவு பண்ணியிருக்காங்க. அதாவது அது சமஸ்கிருத வார்த்தையில என்ன சொல்லுவாங்கன்னா, சிவபெருமானுடைய பரமேஸ்வர பிரதிகாரி கிருத அப்படின்னா என்ன அர்த்தம்னா அப்படின்னு தெளிவாக தங்களுடைய சமஸ்கிருத கல்வெட்டுகள் நிறைய கல்வெட்டுல கிபி 3ஆம் நூற்றாண்டு ஆரம்பிச்சு தொடர்ச்சி 5ஆம் நூற்றாண்டு, 7ஆம் நூற்றாண்டு, 5ஆம் நூற்றாண்டு, 12ஆம் நூற்றாண்டு இப்படி பல்வேறு கல்வெட்டுகளை தொடர்ச்சியாக இது பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டு மட்டும் இல்லை, கர்நாடக பகுதியிலையும் ஆந்திர பகுதியிலையும் கிடைச்ச அத்தனை கல்வெட்டுகளையும் இது வரைக்கும் மொத்த கல்வெட்டை சேர்த்தீங்கன்னா ஒரு 100க்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள் தொடர்ச்சியான கல்வெட்டுகளில் தங்களை வந்து பார்த்தீங்கன்னா அகம்படி பணி செய்தாங்க. அந்த தொழிலை வச்சு தான் பின்னாடி வந்து அவர்கள் தங்களுடைய அந்த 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 குடியை அந்த அதை ஏன் அப்படி சொல்லிக்கிட்டாங்கன்னா அதை அவர்களுடைய ஒரு அடையாளமாக வச்சுக்கிட்டு இருந்தாங்க அகமுடையார்ல. அது மட்டும் இல்லை, இந்த வாணர்கள் வந்து பின்னாடி காலத்துல நிறைய காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 5ஆம் நூற்றாண்டுகளில் தங்கள் அகம்படிகள் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ இந்த இந்த உசிலம்பட்டி ஆணையர்கள் பள்ளி கலட்சி கல்வெட்டில் பிள்ளை மாவலி அகம்படி வானதிராயர் அகம்படி வானதிராயர் அகம்படி முதலிகளில் அப்படின்னு சொல்லி தங்களுடைய சாதியை தெளிவாக சொல்லியிருக்காங்க. அகம்படின்றது சாதியை தெளிவாக சொல்லியிருக்காங்க. இது ஒன்று மட்டுமல்ல, இன்னொரு கல்வெட்டு பெரம்பலூர் பகுதியில் கிடைச்ச இன்னொரு கல்வெட்டில் பொன்பரப்பினான்ற, அதாவது சேர பெரம்பலூர் பகுதியில் இருக்கக்கூடிய பகுதி ஆட்சி பண்ணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொன்பரப்பினான்ற பட்டத்தோட இருக்கக்கூடிய வானதிராயர்கள். அவங்களுக்கு என்ன சொல்றாங்கன்னா, ஒரு இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, சாமந்தராயன் வத்தராயன் அகம்படி முதலிய அகம்படியாரில் கோவன் தெற்றி அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அகம்படின்றது ஒரு அரண்மனைக்கான பதவி தான், அது சாதி இல்லை அப்படின்னு ஒரு தெளிவாக சொல்லுவாங்க. இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தவறு இல்லை. ஆனால் அகம்படியான்றதை ஏற்றுக்குவாங்க. அகம்படியான்றது சாதி தான், ஆனால் அகம்படின்றது அகம்படி முதலின்றது சாதி இல்லை அப்படின்னு இந்த மாதிரிலாம் ஒரு குழப்பம் குழப்பாங்க.
அப்படின்னு இருக்கா?
அப்படிலாம் கிடையாது. ஆனால் இவங்களா குழப்பம். ஆனால் என்னன்னா, ஏன்னு கேட்டீங்கன்னா, கல்வெட்டுக்களை பறை முதலின்னு வருது, அவர் இன்னைக்கு பறையர் சாதியாக இருக்காங்க. கைகோள முதலின்னு வருது, இன்னைக்கு உடைய கைகோள செங்குந்தரா இருக்காங்க. பன்னாட்டார் முதலின்னு வருது, இன்னைக்கு உடைய பள்ளி சாலை கூடக்கூடிய வன்னியர் சாதியா இருக்காங்க. ஆனால் நம்ம அகம்படி முதலின்றவர் மட்டும் இவர்கள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அகம்படின்றது மட்டும் அவர்கள் மட்டும் சாதியாக சொல்ல மாட்டாங்க, சாதியா மட்டும் சொல்ல மாட்டேன் ஏற்றுக்க மாட்டேன்னுவாங்க. அவர்கள்ட்ட நம்ம சொல்ல முடியும், நீங்கள் நம்பிட்டு போங்கன்னு சொல்ல முடியுமே தவிர, ஆனால் கல்வெட்டுகள் தெளிவாக என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, அகம்படி ஒரே இடத்துல கல்வெட்டுல நீங்க பாத்தீங்கன்னா அகம்படியரும் அகம்படி முதலிகளும் தெளிவாக சொல்லுது. அப்ப சாதியை தான் குறிக்கின்றதை தெளிவாக சொல்லுது. ஆனா அகம்படியான்றதை ஏற்றுவாங்க. நிறைய பேர் என்ன அகம்படியான்றதை ஏற்றுவாங்க, அகம்படியான்றது சாதி ஏற்றுக்கிறோம். ஆனா அகம்படி முதலின்னு வர்றப்ப அகம்படின்றது நம்ம சாதி ஏற்றுக்க முடியாது, அது அரண்மனைக்கான பதவி தான், சாதியை குறிக்காதுவாங்க. ஆனா நிறைய கல்வெட்டுகள்ல 5க்கும் மேற்பட்ட கல்வெட்டுகளை நிறைய இடம் ஒரே ஒரே கல்வெட்டு இது மாதிரி பின்னாடி வரக்கூடிய ஏதாவது குழப்பம் பண்ணிடுவாங்கன்னா என்னன்னு தெரிஞ்சோ தெரியல. ஒரு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நிறைய கல்வெட்டுகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அகம்படியரும் அகம்படி முதலிகளும், அதாவது அகம்படியான்றது அந்த சாதியோட மக்களோட பேரு, அகம்படி சாதி இன்னைக்கு அகம்படியாரோட முன்னாடி இருந்த பேர் அகம்படியாரு. அகம்படி முதலின்னு சொல்லக்கூடியது அகம்படி முதலின்றது முதன்மையானவன்றதா குறிக்கிறதா. அப்ப அந்த அகம்படி சாதியில முதன்மையானவர்கள் குறிக்கும் போது, அவர்கள் தலைவர்களை குறிக்கும் போது அகம்படி முதலி அந்த முதலி பட்டத்தோட குறிக்கிறாங்க. இப்போ அகம்படியான்றது ஒரு சாதியோட பேரு, அகம்படி முதலின்றது சாதிக்கோட தலைவர்களை குறிக்கக்கூடியது. என்ன பண்றாங்கன்னா, இந்த கல்வெட்டுகள் என்ன வருதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த அகம்படி சாதியை சேர்ந்தவர்கள் வந்து ஒரே இடத்துல கூடி அகம்படியை சார்ந்த மக்களும் அகம்படியான தலைவர்களும் ஒன்றா ஒரு இடத்துல கூடி பல்வேறு கோயில்களுக்கு பல்வேறு தானங்களை வழங்கியிருக்காங்க. இது மட்டும் இல்லை, இது மற்ற சாதிகளோட சேர்ந்தும் பண்ணியிருக்காங்க. அதே கல்வெட்டுல என்ன வருதுன்னா, பன்னாட்டாரும் பல்நாட்டார் முதலிகளும் வருது. அப்ப அவர்களுக்கான தலைவர் பன்னாட்டார் சொல்லக்கூடிய சாதிகளை சேர்ந்தவர்களும் அவர்களோட சாதியை சேர்ந்தவர்களும் வந்திருக்காங்க. அவர்கள் இந்த ரெண்டு சாதிகளை சேர்ந்தவர்களும் மற்ற ஊர்ல இருக்கக்கூடிய தலைவர்களும் சேர்ந்து இந்த 3 பேரும் சேர்ந்து அந்த கொடையை கொடுத்துருக்காங்க. இப்போ
அப்ப அந்த சாதியை சேர்ந்தவர் அரண்மனையில் வேலை செய்யும் போது அந்த சாதிக்கான பேரோடு தான் அகம்படி முதலி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா, இப்ப என்னன்னா இதான் கவனிக்க முக்கியமான கேள்வி வந்திருக்கீங்க. இப்ப ஒவ்வொருத்தருக்கும் அந்த காலத்துல குடிக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பதவி இருந்தது. இவர்கள் இந்தந்த பதவி வகிக்கலாம்னு இருந்தது. இப்போ வேட்கோவர்னு சொல்லக்கூடிய வேட்கோவர்களும் வந்திருக்காங்க. இப்போ ஆசாரின்றக்கூடிய அந்த இருக்கக்கூடியவர்கள் அந்த அந்த பிரம்மாதிராயன் சொல்லக்கூடிய அந்த நர்கள் வந்து பிரம்மாதிராயன்ற பேரோட சாதியை குறிப்பிட்டு அந்த பதவியில் வருவாங்க. பிரம்மாதிராயன் சொல்லுவாங்க அவர்களை. கல்வெட்டுகளை பிரம்மாதிராயன் வரக்கூடியவங்க உள்ளவே அந்த நர்கள் தான் பிராமணர்கள் தான் அவர்கள் வந்து சொல்லக்கூடியது. அதே மாதிரி பறை முதலின்னு சொல்லி வரக்கூடியது, அது யாருன்னு நம்மளே சொல்லிடல, நீங்களே சொல்லுவோம், அதில் ஏற்றுக்குவாங்க. அதே மாதிரி தான் கைகோள முதலின்னு வருது கல்வெட்டுகளை வருது. இப்போ யாரை சொல்லுவாங்க, செங்குந்தரை ஏற்றுக்குவாங்க. அது மாதிரி தான் இவர்கள் ஒவ்வொரு சாதிக்கும் ஒவ்வொரு வேட்கோவர்னு சொல்லக்கூடிய அந்த மண்பானை செய்யக்கூடியவர்கள் குயவர்கள் இருக்காங்க, அவர்கள் வருவாங்க. அதே மாதிரி ஆசன் சொல்லக்கூடிய அந்த தச்சு வேலை செய்யக்கூடியவர்கள் வருவாங்க.
அதை அவங்க அதே மாதிரி கல்லில் வேலை செய்யக்கூடிய கல்லாசாரி சொல்லக்கூடிய அவர்கள் வருவாங்க, கல்வெட்டுகள் வர்றாங்க. அது மாதிரி தான் இவர்களும் வந்து அரண்மனையை சேர்ந்த இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் அரண்மனையை சேர்ந்த பதவிகளை மட்டுமே நியமிக்கப்பட்டிருந்தார்கள் அகம்படி முதலியார். இப்போ சொல்லப்போனால் ஆக்சுவலாக இந்த குடியை குறிக்கிறது தான் அந்த அகம்படின்ற வார்த்தை பயன்படுது. சொல்லப்போனால் அரண்மனை குறிக்கக்கூடிய நிறைய கல்வெட்டுகள் நிறைய வருது. ஆனால் அத்தனை கல்வெட்டுல அகம்படின்னு வருது. தமிழ்நாட்டில் வரக்கூடிய மொத்தம் 50,000 கல்வெட்டு எடுத்தீங்கன்னா இது வரைக்கும் 150 கல்வெட்டு தான், 120 கல்வெட்டு தான் அகமுடையார் சேர்ந்த கல்வெட்டை நம்ம உறுதி பண்ணியிருக்காங்க. மிச்சம் இருக்கக்கூடிய அத்தனை கல்வெட்டுலையுமே நிறைய ஒரு பெரும்பான்மை ஒரு 20,000 கல்வெட்டுல கூட அரண்மனையை சேர்ந்த பதவியை சேர்ந்த வராங்க. பல்வேறு சாதியை சேர்ந்தவர்கள் வந்து அதிகாரிகளாக வர்றாங்க. ஆனால் அவர்களுக்கு அது அகம்படின்ற பேர் வர்றது ஏன் அத்தனை கல்வெட்டுல வராமல் வெறும் 100 கல்வெட்டுல மட்டும் வருது அப்படின்னா இதான் காரணம்.
ம்.
ஏன்னா அவர்கள் தான் அந்த அந்த பணியை சேர்ந்த அந்த சாதியை சேர்ந்த வீரர்கள்ன்றதால அவர்கள் மட்டுமே வருது.